லைவ்ல கெட்ட வார்த்தை நானும் பேச மாட்டேன். வர்றவங்களையும் பேச விட மாட்டேன். யாரும் வந்து பேச மாட்டாங்க இனிமே. அது வேற விஷயம். நான் என்னுடைய லைவ்ல கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. நைன்டி நைன் பர்சன்ட் தவிர்த்துட்டேன். ஏன் அப்படின்னா, என் பையன் ஊருக்கு கிளம்பும்போது என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கிட்டு போயிருக்கான். அம்மா நீங்க லைவ் போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா நீங்க கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அப்படி நீங்க கெட்ட வார்த்தை பேசி தான் நீங்க வந்து உங்க கோபத்த குறைக்கணும் அப்படின்னா, அந்த கோபத்த கண்ட்ரோல் பண்ணி மு- முழுக்க ச- இது லீகல் ஒர்க்ல காட்டுங்க. அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத உங்களுக்கு வரும்போது லைவே போடாதீங்க. அப்படின்னு சொல்ட்டான். உங்களுக்கு அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத கோபம் வந்ததுன்னா லைவ கட் பண்ணிருங்க. கோபத்த காட்டாதீங்க. அந்த கோபம் முழுக்க நீங்க லீகல் ஒர்க்ல காட்டுங்க. அதனால எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னா, அவன்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணி குடுத்து அனுப்பிச்சிருக்கேன். நான் ப்ராமிஸா என் லைவ்ல நான் பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி நீங்க பேட் வேர்ட்ஸ் பேசுனீங்கன்னா, உங்களோட யூடியூப நானே டெலீட் பண்ணிருவேன் அப்படின்ட்டான். சேனல நானே டெலீட் பண்ணிருவேன் இருக்கான். அது வந்து அன்பு அன்பு மிரட்டல் தான். இருந்தாலுமே எனக்கு அது வந்து அவன் சொன்னதுல வந்து எனக்கு நூறு பர்சன்ட் எனக்கு வந்து ஓகே. அது இல்லாம அவங்க பிள்ளைங்க.